Welcome to Arya kitchen recipes Tamil. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ அன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். காளான் பிரியாணி, அதாவது காளான் பிரியாணி நிறைய டைப்பில் நம்ம சேனல்லே இருக்குது. அதாவது ஜீரக சம்பா அரிசி, பாஸ்மதி ரைஸ் எல்லாத்துக்குமே. இன்றைக்கி நம்ம வந்து நார்மல் சாப்பாட்டு அரிசியில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு கோல்கரம் மசாலாவோட சின்ன வெங்காயம் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு குக்கரில் கடலெண்ணெய் ஊற்றி இன்றைக்கி செய்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நெய்யை விட நீங்கள் கடலெண்ணெய் ஊற்றி பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுக்குவோம். அதாவது பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, இந்த மாதிரி ஹோல் கரம் மசாலா எல்லாம் போட்டு அதோட சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி போல் போட்டு ஒன்றா ரெண்டாக நசுக்கிக்கிட்டோம்னா அந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைச்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆல்ரெடி நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதோட ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட பச்சை வாசனைலாம் போக வரைக்கும் வதங்கணும். இந்த வதங்குற இதுதான் வந்து பிரியாணிக்கே வந்து ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதாவது வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி அதோட பச்சை வாசனை எல்லாம் போய் ஒரு சூப்பரான அரோமா வரும். அது வரைக்கும் நம்ம வதக்கும் போது அந்த பிரியாணிக்கு வந்து ரொம்ப சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில், அதாவது தலப்பாக்கட்டி ஸ்டைலு, இந்த மாதிரி ஸ்டைலில் பிரியாணி சூப்பராக இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டாவே போதும். ஏன்னா நம்ம இதோட தயிர் லெமன்லாம் ஆட் பண்ணுவோம். ஸோ அதனால் ரெண்டு குட்டி தக்காளி மட்டும் கட் பண்ணி அதுவும் நல்லா வந்து பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கிக்குவோம். இந்த வதங்க வதங்கவே பார்த்திங்கன்னா அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லாவே கிடைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நிறைய போட்டுக்கலாம். நான் ரெண்டே ரெண்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி போல் கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கணும். கொத்தமல்லி புதினாலாம் இருந்த இடமே தெரியாத அளவுக்கு நம்ம வதக்கும் போது தான் அந்த டேஸ்ட், அதோட அந்த எசன்ஸ் எல்லாமே இறங்கி ரொம்பவே சூப்பராக பிரியாணிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டையும் ரொம்ப ஒரு ஃப்ளேவரையும் கொடுக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு பாக்கெட் போல் காளான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முந்நூறு கிராம் காளான் நல்லா வாஷ் பண்ணி அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். காளான் போட்டதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. ரொம்ப நேரம் வதங்கிடுச்சுன்னா பிரியாணியாக செஞ்சு வரும்போது காளான் எங்கேன்னு நம்ம தேடிக்கிட்டு இருக்க மாதிரி ஆயிரும். ஸோ ஒரே ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டிட்டு அரிசி வேகும்போது நம்ம குக்கர் விசிலும் போது காளான் நல்லா வெந்துக்கும். அப்போ தான் மொட்டு மொட்டாக நமக்கு காளான் கிடைக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் போல் தயிர் ஆட் பண்ணிக்கணும். தயிர் வந்து நல்லா கெட்டி தயிர் ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நான் மசாலாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வீட்டிலேயே அரைச்ச மசாலாத்தூள், கறிக்குழம்பு மசாலாத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க கடை மசாலா, பிரியாணி மசாலா எது இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பச்சை வாசனை மசாலா போனதுக்கப்புறமா தயிர் ஆட் பண்ணிக்குவோம். தயிரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். சாப்பாட்டு அரிசினால ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இதே ஜீரக சம்பா பாஸ்மதி ரைஸில் நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் இருபது நிமிஷம் ஊற வச்சாவே போதும்.
அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். சாப்பாடு அரிசினா ஒன்றுக்கு ரெண்டு பங்கு ஊற்றணும். அது ரெண்டு டம்ளர்னால் நாலு டம்ளர் ஊற்றணும். நான் இன்றைக்கி ரெண்டரை டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஸோ நாலரை டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் மட்டும் கம்மி பண்ணிக்கிறேன். இதே ஜீரக சம்பா பாசுமதினா நீங்கள் நாலு டம்ளர் அல்லது மூணே முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றினாவே நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வரும். நான் எனக்கு சாப்பாட்டு அரிசினால கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கிறேன். ஒரு குட்டி சைஸ் லெமனையும் புழிஞ்சு விட்டுக்குவோம். இந்த மாதிரி ஓட்டக்கரண்டில் வச்சு புழியும் போது அந்த விதையெல்லாம் தனியாக நின்றுக்கும், நமக்கு எடுத்து போடுறதுக்கும் ஈஸியாக கிடைக்கும். அவ்வளோதாங்க, நல்லா கொதித்து வந்துச்சு. இப்போ நான் க்ளீன் பண்ணியிருக்க அரிசி கழனி பறித்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி வச்சதுக்கு முன்னாடி உப்பை செக் பண்ணிக்கணும். உப்பு ஒரு பிஞ்சு போல் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வெந்து வரும்போது பிரியாணிக்கு கரெக்டான அளவில் கிடைக்கும். நம்ம போடும்போதே கரெக்டாக போடணும்னா வெந்து வரும்போது பிரியாணியில் உப்பு இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ எப்பயுமே ஒரு துளி தூக்கலாக இருக்க மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சு குக்கரை விசில் விட்டுக்குவோம். ரெண்டு விசில் ஹைலேயும் ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான பிரியாணி கிடச்சிடும். இங்கே தயிர் வெங்காயத்துக்கும் வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி போட்டு அலசி இது மாதிரி எடுத்து போட்டு செய்யும்போது புளிப்பு வாசம் இருக்காது, அந்த வெங்காயத்தோட காட்டமும் இருக்காது, வெங்காய ஸ்மெல்லே இல்லாமல் ரொம்ப சூப்பராக தயிர் வெங்காயம் ரெடி ஆயிரும். இதோட கொத்தமல்லி தழையும் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, தயிர் வெங்காயம் ரெடி ஆகிடுச்சு. இங்கே நம்ம பிரியாணி ஆல்மோஸ்ட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். குக்கர் விசில் நல்லா அடங்கிருச்சு.
இப்போ பிரியாணி குக்கரை வந்து விசிலை ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துக்குவோம். ரொம்ப சூப்பராக நல்லா பொல பொல பொலன்னு பிரியாணி ரெடிங்க. இங்கே பார்த்திங்கனாவே தெரியும், நான் சொன்ன மாதிரியே காளான் மொட்டு மொட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இதை நம்ம காளான் ஆல்ரெடி நம்ம வதக்கியிருந்தோம்னா இந்த காளான் எல்லாமே சாப்பாட்டோட கரைஞ்சிருக்கும், காளான் எங்கேன்னே தெரியாது. ஸோ இப்படி சாப்பிடும்போது நம்ம காளானை வச்சு வச்சு சாப்பிடும்போது நான்வெஜ் டேஸ்ட்டில் பிரியாணி சாப்பிட்ற ஒரு ஃபீல் கிடைக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான பிரியாணி தயிர் வெங்காயத்தோட ரெடி. நான் சாப்பிட போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த பிரியாணி. கண்டிப்பாக நான் சொல்லியிருக்க டிப் படி சின்ன சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிங்கனாவே சூப்பரான பிரியாணி வந்து சாப்பாட்டு அரிசியிலே செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னொரு நல்ல யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.